வணக்கம் மக்களே. ஐசிசி சாம்பியன் டிராஃபி முக்கியமான கட்டம், இறுதி கட்டத்தை வந்து நெருங்கிச்சு நம்ம சொல்லி ஆகணும். நாளை நடைபெற உள்ள இந்தியா வர்சஸ் நியூசிலாந்தோட FinalMatch பார்த்தீங்கன்னா விறுவிறுப்புக்கு சற்றும் பஞ்சம் இல்லாம தான் போகும் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு நியூசிலாந்து வர்சஸ் வந்து இந்தியா மேட்ச் வந்து உற்று கவனிக்கப்படுகிறதா சொல்லி ஆகணும். பல விதங்களை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாக் அவுட் சுற்றுகளில் நியூசிலாந்தோட கையை தான் அதிக அளவில் ஓங்கி இருக்குன்னு சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ஐசிசியோட மேட்ச் பார்த்தீங்கன்னா நமக்கு பல விதங்களை வந்து சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் பார்க்கும்போது இந்த தடவை பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது இந்தியாவோட கை தான் அது அதிக அளவில் வந்து ஓங்கி இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். 13 தடவை வந்து டாஸ் வந்து தோத்தும் மிக வெறித்தனமாக தான் இந்தியா வந்து ஃபைனலுக்கு வந்து முன்னேறிக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பாக வந்து இது பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இந்த 13 தடவையும் வந்து இந்தியா டாஸ் தோத்துருந்தாலும் வின்னிங் பாயிண்ட்டும் பார்க்கும்போது இந்தியாவோட கைது அதிக அளவில் ஓங்கி இருக்கு. அதே நேரத்தில் பார்க்கும்போது இந்தியாவோட ஒரு பலமான ஒரு விஷயம் எதுவாக பார்க்கப்படுகிறதுனா சுழற்பந்து வீச்சு தான். நான்கு சுழற்பந்து வீச்சாளர்களும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பந்து வீச்சாளர்கள் மட்டும் இல்லை, பேட்டிங்கும் ஆடக்கூடியவர்கள் தான். இதுல இருந்து நீங்க கேட்பீங்க, வருண் சக்கரவர்த்தி அப்புறம் குல்தீப் யாதவ்லாம் பேட்டிங் நல்லா ஆடுவாங்களான்ட்டு. இந்திய அணிக்கு, அதாவது ரஞ்சி டிராஃபில தமிழ்நாடு அணிக்கு வந்து ஓப்பனர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வருண் சக்கரவர்த்தி தான். இது வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். அது மாதிரி இது பார்க்கும்போது கண்டிப்பா பேட்டிங்னு வரும்போது வருண் சக்கரவர்த்தி கண்டிப்பாவே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து குல்தீப் யாதவ் கண்டிப்பா அவரும் வந்து பல மேட்ச்ல வந்து நல்லாவே ரன் அடிச்சு நம்ம பார்த்திருக்கோம். அதே அப்புறம் இந்த அக்சர் பட்டேலும் நம்ம ரவீந்திர ஜடேஜாவும் சொல்ல வேணா, கண்டிப்பா முக்கியமான நேரத்துல வந்து கை கொடுத்து இந்திய டீமை தூக்கி கொடுக்கறதுல கண்டிப்பா இரண்டு பேருமே கை தேர்ந்தவர்கள் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவோட முக்கியமான ஒரு பாயிண்ட் இது பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட அதிரடி ஆட்டம் தான். கண்டிப்பா நியூசிலாந்து கிட்ட வந்து அதிக அளவுல கொஞ்சம் அவசரம் காட்டாம நின்று நிதானமா ஆடினாருன்னா கண்டிப்பா நியூசிலாந்து ஈஸியாவே வெல்லலாம் தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நாக் அவுட் போட்டியில வந்தாலே பார்த்தா கில்லோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தா இது வரைக்கும் சரியா இல்லை தான் சொல்லி ஆகணும். நாக் அவுட் போட்டின்னு வந்தாலே கில்லு வந்து நாக் அவுட் ஆகிட்டு தான் கிளம்பிடுவாரு. அந்த அளவுக்கு ஒரு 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 முக்கியமான போட்டியில வந்து அவர் சரியா ஆட மாட்டாரு அப்படிங்கிற ரீதியில தான் நம்ம பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விராட் கோலியோட கம்பேக் கண்டிப்பா வந்து வேற லெவல்ல இருக்குதான் சொல்லி ஆகணும். பாகிஸ்தான் கூட ஒரு 100, ஆஸ்திரேலியா கூட ஒரு 84 ரன்ஸ். கண்டிப்பா விராட் கோலியோட இந்த கம்பேக் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஒரு பலமா தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் கண்டிப்பா வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு தான் சொல்லி ஆகணும். கண்டிப்பா நம்பர் 4 இடத்துக்கு வந்து யுவராஜ் சிங் அப்புறம் யாருன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு சரியான ஒரு தேர்வு வந்து இது வரைக்கும் இல்லாம தான் இருந்தது. அந்த இடத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் வந்து செம்ம சூப்பராகவே வந்து ஃபில் பண்ணிட்டாரு நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பா நம்பர் 4 அந்த அப்படிங்கிற இடத்துக்கு அப்படி ஒரு பேட்டிங் ஆர்டர் வரும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து கைவிட மாட்டார் அப்படின்னு தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, ஸ்பின்லாம் அசால்ட்டா தூள் பண்ணிட்டு போயிட்டாரு. நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பின் போலிங்ல வந்து இந்தியா சுருட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனா ஸ்பின் வந்து அட்டாக் பண்றதுக்காகவே நம்ம ஸ்ரேயஸ் ஐயரை நாங்கள் வச்சிருக்கோம்டா அப்படிங்கிற ரீதியில தான் கண்டிப்பா ஸ்ரேயஸ் ஐயரோட ஆட்டங்கள் வந்து சமகாலமாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல், KL ராகுலோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. இதுல நம்ம அக்சர் பட்டேல் வந்து போலிங்கும் நல்லாவே கை கொடுத்து வர்றாருன்னு தான் சொல்லிடணும். முக்கியமான கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கும் நல்லா சிறப்பாகவே ஆடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து தரப்புல இருந்து இந்திய ஸ்பின்னர்களோட திறமையை சமாளிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கண்ணே வில்லியம்ஸும் அப்புறம் வந்து ரச்சின் ரவீந்திரா, டேரி மிச்சல் இவங்க மட்டும் தான் வந்து இந்தியாவோட ஸ்பின்னை வந்து தாக்கு பிடிச்சி ஆடுவாங்க. மற்றவர்கள் யாரும் வந்து யாராச்சும் ஆடுவாங்கன்னு பார்த்தா வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சமி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல ஃபர்ஸ்ட் ஃபார்வர்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விக்கெட் கண்டிப்பா எடுத்து வராரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா நியூசிலாந்து எதிராக பார்த்தா சமியோட ஃபர்ஸ்ட் ஸ்பெல் வந்து கண்டிப்பா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வழக்கம் போல பார்த்தா நம்ம ஹர்திக் பாண்டியா பவுலிங் சரி பேட்டிங் சரி இரண்டுமே வந்து அவருக்கான ஒரு தனி பாணி இருக்கு. கண்டிப்பா அது மூலியமா அவர் வந்து கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு முடிவு கொடுப்பான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. நமக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு தலைவலி பார்த்தா நியூசிலாந்து வெர்சஸ் இந்தியா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்தியாவோட ஒரு படி மேல நியூசிலாந்து இருக்குன்னு எதுல பார்த்தா அது ஃபீல்டிங் மட்டும் தான். கண்டிப்பா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்தியாவை வந்து அனைத்து விதங்களும் வந்து டேமேஜ் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா அதே நேரத்துல இந்தியா செய்யும் சில தவறுகளை வந்து அவர்கள் வந்து அதை சாதகமாக்கிக் கொள்ள முயற்சிப்பார்கள் நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பா ரச்சின் ரவீந்திராவோட ஃபார்ம்லாம் வேற லெவலில் இருக்காருன்னு தான் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பிலிப்ஸ் அவர்களுடைய பேட்டிங் சரி ஃபீல்டிங் சரி வேற லெவலில் இருக்குதான் சொல்லி ஆகணும். கண்டிப்பா நியூசிலாந்தோட டாப் ஆர்டர் நம்ம சரிச்சிட்டாலே இந்தியா வின் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாம இந்தியா குறைந்தபட்சம் ஒரு 300 ரன்கள் அடிச்சுட்டாங்களே கண்டிப்பா நியூசிலாந்து வந்து தோத்துச்சுன்னு நம்ம சொல்லியாகணும். ஏன்னா இந்தியாவோட பவுலிங் யூனிட் வந்து நல்லாவே இருக்கு. பும்ரா இல்லாத பவுலிங் யூனிட் வந்து எப்படி சமாளிக்க போறாங்கன்னு பார்த்தோம். ஆனா கண்டிப்பா பவுலிங் யூனிட் வந்து நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா 4 சுழற்பந்து வீச்சாளர்கள் 2 வேகங்கள் வைத்துக்கொண்டு இந்தியா ஆடுறதுலாம் கண்டிப்பா இந்தியாவுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மனதைரியம் தான் வேணும். அதையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 வேகங்கள் அப்படிங்கிற போது முழுக்க முழுக்க பாண்டியாவை வந்து நம்பிதான் அந்த இது எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாண்டியா வந்து ஆல்ரவுண்டா இருந்தாலும் 10 ஓவர் போடக்கூடிய ஒரு பவுலர் தான் இருக்காரு. அதே நேரத்துல நம்ம சுழற்பந்து வீச்சாலும் பார்த்தோம்னா இது வரைக்கும் கனச்ச கட்சியமா தான் பந்து வீசியிருக்காங்க, ரன்னும் கொடுத்துருக்காங்க. நம்ம இது மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து மேட்ச்ல இந்தியாவோட கைதான் இப்போது சற்று அதிக அளவில் இருக்கு. அதுக்கப்புறம் மட்டும் அது மட்டும் இல்லாம பிச்சோட பிரச்சனைலாம் பேசிட்டு இருக்காங்க. அதாவது dubai பிச்சில் வந்து இந்தியா சாதகமா இருக்கு அப்படி இப்படின்ட்டு. கண்டிப்பா இந்த ICC champion trophy பார்த்தீங்கன்னா ஜெய்ஷா அவர்கள் வரதுக்கு முன்னாடியே வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மேட்ச் தான். அப்பயே தெரியும் இந்தியா போயிட்டு பாகிஸ்தானை போய் கிரிக்கெட் ஆட மாட்டாங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாம இந்த பிச்சு தான் எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி வந்து பாகிஸ்தான் தான் சொல்லுது. அது மட்டும் இல்லாம பல வருடங்களாகவே பாத்தீங்கன்னா dubai பிச்சில் தான் பாகிஸ்தானும் பங்களாதேஷும் வந்து மேட்ச் ஆடிட்டு இருக்காங்க. அந்த இரண்டு டீமையும் நம்ம போட்டு அடிச்சிருக்கோம். இந்தியா அங்க வந்து போய் மேட்ச் அதிகம் ஆடி இருக்காங்களான்னு பார்த்தா இல்ல, 2-3 தான் ஆடி இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை பார்க்கும்போது இந்தியாவுக்கு எப்படி அது சாதகமான பிச்சு இருக்குன்னு நமக்கு தெரியல. அது மாதிரி விமர்சனம்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விமர்சனம்லாம் இல்லை. கண்டிப்பாவே அது வந்து எப்படி சொல்ல, ஒரு போங்குல ஒரு பராமலை சொல்லக்கூடிய ஒரு விமர்சனமா தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கு மட்டும் இல்லாம இந்தியாவோட இன்னொரு மனதைரியம் பார்த்தீங்கன்னா, 2 தடவை நாக் அவுட் போட்டியில வந்து ஆஸ்திரேலியா வந்து இந்தியா ஓட விட்டுருக்கு. அப்படி ரீதியில பார்க்கும்போது கண்டிப்பா பேட்டிங் பிளஸ் பவுலிங் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்படுது. அதே நேரத்துல மிஸ் ஃபீல்டிங் தான் இந்தியா வந்து கொஞ்சம் கோட்டை விடுறாங்க. அதை மட்டும் திருத்தி கொண்டார்கள் என்றால் கண்டிப்பா நியூசிலாந்துக்கு எதிரான இந்த ஃபைனல் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு தான் ஐசிசி சாம்பியன் டிராஃபி நம்ம சொல்லி ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியாவோட கை தான் கொஞ்சம் அதிக அளவில் இருக்கு. பார்ப்போம் நாளை என்ன மாதிரியான இந்தியா இந்நேரத்துல தெரிஞ்சிருக்கோம் யார் வந்து ஜெயிச்சிருப்பாங்கன்ட்டு. நாளை பேசுவோம். நன்றி, வணக்கம் மக்கள்.